Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஆன்மீக தகவல்கள் நிகழ்ச்சியில் நம்ம ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு ஆன்மீக தகவல் பார்க்குறோம். நம்ம தொடர்ந்து இந்த அறுபடை வீட்டோடைய கந்தசஷ்டி கவசத்தை முழுக்க முழுக்க நம்ம பார்த்தோம். இது இவ்வளவு பார்க்கும் பொழுது எல்லாருக்கும் கூடுதலாக ஒரு ஆசை வரும். என்னன்னா, ஆறு படை வீட்டிற்கும் போய் முருகப்பெருமான தரிசனம் பண்ணணும், அவருடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு பரிபூர்ணமாக இருக்கணும் அப்படின்னு நம்ம ஆசைப்படுவோம். ஆனா நேரம் இருக்காது. முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமா நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னு ஒரு ஒருத்தரும் ஆசைப்படுவோம் இல்லையா? இந்த எபிசோட்ல உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு ஸ்லோகம் நான் சொல்ல போறேன். அந்த ஸ்லோகத்தை சொன்னால் என்ன கிடைக்கும், எவ்வளவு முறை சொல்லணும் அப்படிங்கறதெல்லாம் நம்ம இந்த எபிசோட்ல பார்க்கலாம். பொதுவாக ஒரு மந்திரம் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த மந்திரத்துக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு பவர் இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு நமச்சிவாய அப்படின்னு சொன்னா அதுக்கு ஒரு பலன், சிவாய நமக அப்படின்னா அதுக்கு ஒரு பலன், எனம சிவ அப்படின்னு சொன்னா அதுக்கு ஒரு பலன், மசிவ என அப்படின்னு சொன்னா அதுக்கு ஒரு பலன். அப்போ இந்த மாதிரி பெர்மியூட்டேஷன் அண்ட் காம்பினேஷன் அப்படின்னு மேத்தமேட்டிக்ஸ்ல நம்ம இப்போ படிக்கிறோம். ஆனா அந்த காலத்துல எல்லாமே பண்ணிட்டு போயிட்டாங்க. இந்த காலத்துல நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்றது எல்லாம் அந்த காலத்திலே கண்டுபிடிச்சாச்சு. அப்போ ஒன்னொன்னும் சொன்னால் ஒரு ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்னா முருகப்பெருமானோடைய இந்த மந்திரத்தை முதல்ல நான் உங்களுக்கு சொல்றேன். இது கேட்கும் பொழுது நம்மளுக்கு ஒரு கூஸ்பம்ஸ் வரும். காரணம் என்ன அப்படின்னா, அந்த சரவண பவ அப்படின்ற அந்த மந்திரம், அந்த சொல்லை எடுத்து பர்மியூட்டேஷன் காம்பினேஷன் பண்ணி வெவ்வேறு விதமாக அந்த மந்திரத்தை எழுதியிருக்காங்க. இந்த மந்திரம் என்னன்னு முதல்ல நம்ம பார்க்கலாம். அதற்கு பிறகு இது எவ்வளவு முறை சொல்லணும், எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத பார்ப்போம்.
ॐ सरवण भव रवण भव सवन भव सर न भव सरव भव सरवण वसरवण भ। ॐ सरवण भव रवण भव सवन भव सर न भव सरव भव सरवण वसरवण भ।
இந்த மந்திரத்தை நீங்க கேட்டீங்க, இதோட லிரிக்ஸ் நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல கொடுத்திருந்தேன். இப்போ இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு ஆறு முறை சொல்லணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா எந்த ஒண்ணுமே ஒரு பதினெட்டு முறை சொல்றதுனால நம்ம குறைஞ்சு போக போறது கிடையாது. அதே மாதிரி இது எத்தனை நாட்கள் சொல்லணும் அப்படின்னா நான் எப்பயும் சொல்றதுதான், ஒரு மண்டல காலம் சொல்லுங்க, இல்லையா வாழ்க்கை முழுவதும் இந்த முருகப்பெருமானுடைய இந்த ஸ்லோகத்தை நீங்க சொல்லிட்டே வாங்களேன், நீங்க நினைத்த காரியம் கைகூடும். இது சத்தியம். அப்பேற்பட்டவர் முருகப்பெருமான். அவருடைய ஆசைகள் எப்படின்னா, நம்ம சொல்லுவோம் முருகனுக்கு இந்த இச்சா சக்தி கிரியாசக்தி நம்ம சொல்றோம் இல்லையா, அது என்னங்க? அதாவது இந்த முக்கோணம், நான் அடிக்கடி அதை சொல்லியிருப்பேன். அதாவது முக்கோணம், கீழ் நோக்கி ஒரு முக்கோணம், மேல் நோக்கி ஒரு முக்கோணம். அப்போ கீழே விண்ணுலக ஆசை, மண்ணுலக ஆசை. இது என்ன மண்ணுலக ஆசை அப்படின்னா, நம்ம உயிரோட இருக்கும் பொழுது நம்மளுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றுவார் முருகப்பெருமான். விண்ணுலக ஆசைன்னா என்ன? நம்ம இறந்து போய் முக்தி மோட்சம் அந்த இடத்துலயும் பக்தர்களுக்கு என்ன வேணுமோ அதை கொடுப்பாராம் முருகப்பெருமான். அப்பேற்பட்ட ஒரு தெய்வத்துக்கு இந்த ஸ்லோகத்தை நம்ம தினம் தினம் சொன்னா வாழ்க்கையில நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது என்ன வேணாலும் இருக்கட்டுமே, கண்டிப்பாக கைகூடும். நம்பிக்கையோடு இதை சொல்லுங்க. பொதுவாகவே எந்த ஒரு கடவுள் நாமாவும் பிரம்ம முகூர்த்த நேரத்துல சொல்றது அப்படிங்கிறது அதீத பலன் கிடைக்கும். இப்போ நிறைய பேர் கேட்பீங்க, இந்த ஸ்லோகம் கேட்டோடனே பயங்கர கூஸ் பம்ஸா இருக்கும். கண்டிப்பா இது நாங்க உடனடியாக சொல்ல ஆரம்பிக்கலாமா? ஆனா தாராளமா ஆரம்பிக்கலாம். நீங்க முடிஞ்சது அப்படின்னா ஒரு செவ்வாய்க்கிழமையில ஆரம்பிக்கிறீங்கனாலும் நல்லது, ஒரு கிருத்திகை அன்னைக்கு ஆரம்பிக்கிறீங்களா நல்லது, எப்போனாலும் நீங்க இதை சொல்லலாம். நான் எப்பயுமே சொல்றதுதான், நீங்க சொல்லும் பொழுது வேறொரு இடத்துல இருந்தா நீங்க ஸ்லோகம் மட்டும் சொல்லலாம். வீட்டுல உட்காந்து சொல்றீங்க அப்படின்னா பூ போட்டு இந்த ஸ்லோகத்தை ஒரு முறை சொல்லும் பொழுது ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. செவ்வரளியால நீங்க அர்ச்சனை பண்ணலாம். உங்களுக்கு என்ன பூ கிடைக்கிறதோ நீங்க அர்ச்சனை பண்ணி இந்த ஸ்லோகத்தை நீங்க தினம் சொல்லிட்டு வாங்க. உங்களோட வாழ்க்கையில என்ன மாற்றங்கள் ஏற்படுறது அப்படின்றது நீங்களே கமெண்ட் செக்ஷன்ல கொடுப்பீங்க. இந்த ஸ்லோகத்துல உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல போடலாம். அதற்கான பதிலை நான் உங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல கொடுக்குறேன். இதே மாதிரி மற்றொரு அற்புதமான ஆன்மீக தகவலோடு அடுத்த எபிசோடில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.